பல ஆயிரம் ஆண்டுகளுக்கு பிறகு இந்த நிலங்கள் ஐந்து பிரிவுகளாக பிரிந்து கிடக்குது. இந்த ஐந்து நிலங்களுக்கும் தமிழர்கள் தான் பெயர் சூட்டுகிறார்கள். அப்படின்னா அப்ப தமிழர்கள் தான் மூத்த குடியாக இருந்திருக்கிறாங்க. அதுதான் கல்தோன்றி மண்தோன்றா காலத்தே முன்தோன்றி வாளோடு முன்தோன்றி மூத்த குடி தமிழ் குடின்னு பாடுறான். இதை நல்லா விளங்கணும். அப்ப என்ன பண்றான்? மலையும் மலை சார்ந்த இடமும் அந்த இடத்துல குறிஞ்சி மலர் பூக்குது. அது நீங்க பாக்குறீங்க, பன்னிரெண்டு ஆண்டுக்கு ஒரு தடவை குறிஞ்சி பூக்குதுன்னு கொடைக்கானல் ஊட்டி ஊட்டி போய் பார்த்துருக்கோம் நம்ம. அப்ப குறிஞ்சி மலருது, அதனால அது குறிஞ்சி திணை என்று பெயர் வைக்கிறான். குறிஞ்சின்னு பெயர் வைக்கிறான். அந்த நிலப்பரப்பில் அந்த நிலத்தில் வாழ்ந்த தலைவன் நம்முடைய இறைவன் முருகன். அதை விளங்கணும். அந்த முருகன்கிற பெயர் ஏன் வருது? குன்றுகளில் ஏறி ஏறி தசைகள் முறுக்கேறி இருந்ததால பார்க்க அழகா இருக்கான். திருவிக்கா சொல்றாரு பாருங்க, அழகு என்பது புது புதுன்னு அப்படி முழுக்குன்னு இருக்கிறது இல்லடா, முகில் தசையிடை அரும்புவதே அழகுங்கிறான். ஜிம்ல போய் ஆர்ம்ஸை டைட் பண்ணி அப்படி நிக்கிறான்ல, அதான் அழகுங்கிறான்.